Hello friends, welcome to Narmatha's Tamil kitchen. இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடிய பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் பிகினர்ஸ்க்கு. எப்படி வந்து நம்ம கிளாஸ் பாட்டில்ஸ் எல்லாம் வந்துட்டு பர்ஃபெக்டாக வந்துட்டு க்ளீன் பண்ணி எப்படி வந்து லாங் லைஃப் மெயின்டைன் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நான் வந்து இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் தான் ஃபாலோ பண்ணி என்னோடய கிளாஸ் பாட்டில்ஸ் எல்லாம் வந்துட்டு நான் மெயின்டைன் பண்ணுவேன். நான் எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறது ஒன்றுன்னா பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம மசாலா ஐட்டம் எந்த பல்சஸ் எது நீங்கள் ஸ்டோர் பண்ணியிருந்தாலும் ஒன்ஸ் தீந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது பார்க்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதில் நான் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் அந்த மாதிரி எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். நான் எல்லாம் தீந்துருச்சு. ஸோ தீந்ததில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சம் நேரம் வாட்டரில் வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். ஏன்னா ஏதாவது எக்ஸ்ட்ராவாக ஒட்டி இருந்ததுன்னா அது வந்துடுறதுக்காக வச்சுருந்தேன். ஜஸ்ட்டு நீங்கள் வந்து டேப் வாட்டரில் வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா கை பொறுக்கிற சூடு இருக்கிற தண்ணியை வந்துட்டு அந்த பாட்டிலில் வந்துட்டு ஊற்றிடலாம். உங்களுக்கு கிளாஸ் கண்டெய்னரில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து நீங்கள் சுடு தண்ணீர் ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் கையில் வச்சு பார்த்தா உங்களுக்கு கை பொறுக்கிற சூடு இருந்தால் போதும். நல்லா வந்துட்டு இப்போ எண்ணெய் பிசுக்கெல்லாம் இருந்ததுன்னா வந்து உங்களுக்கு டக்குன்னு வந்துடுறதுக்காக தான் இந்த மெத்தட் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கேஸ் பக்கத்துலேயே இருக்கங்காட்டி உங்களுக்கு எண்ணெய் பிசுக்கு நிறையா வரும். அதனால் வந்து நான் இந்த மாதிரி மெத்தட் ஃபாலோ பண்ணி தான் நான் வந்து க்ளீன் பண்ணுவேன். பார்த்திங்கன்னா லிக்விட் சோப்பும் வந்து நான் இந்த ஹாட் வாட்டர்லேயே ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பாட்டிலை வந்து 2-3 தடவை திருப்பி திருப்பி விடுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடில் இருக்கிற எண்ணெய் பிசுக்கு எல்லாமே வந்து வந்துடும். வெளியே இருக்கிற பாட்டிலில் மட்டும்தான் உங்களுக்கு அந்த எண்ணெய் பிசுக்கு இருக்கும். உள்ளே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பவுடர் தான் நம்ம கொட்டி வச்சுருப்போம். ஸோ வந்துட்டு உங்களுக்கு அவ்வளோவா வந்துட்டு அழுக்கெல்லாம் இருக்காது. அந்த உள்ளே நம்ம வந்து இந்த மாதிரி கிளாஸோட அந்த மூடி எல்லாமே வந்துட்டு நம்ம போட்டுடலாம். இதே ப்ராசஸ் வந்து எந்த விதமான கிளாஸ் கண்டெய்னர், கிளாஸ் பாட்டில்ஸ்க்கு எல்லாமே நம்ம இந்த மாதிரி மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு உதவும். பாருங்கள், உங்களுக்கு வந்து நம்ம சோப்பு ஆட் பண்ணியிருக்கங்காட்டி நல்லா வந்து இந்த முறையாக இருக்குது. உங்களுக்கு கொஞ்சம் நேரம் ஒரு 1/2 an hour வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம் இந்த இதை. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். நம்ம வெளியே மட்டும் பாருங்கள் நல்லா வந்துட்டு க்ளீன் பண்ணணும். அதுக்காக நான் ப்ரஷ் எடுத்து க்ளீன் பண்ணுறேன். உங்களுக்கு ஹார்டான இதெல்லாம் நீங்கள் வந்து கிளாஸ் பாட்டிலில் வந்து க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த கிளாஸ் எல்லாமே வந்து ஸ்பாயில் பண்ணிடும். அந்த மாதிரி சாஃப்டாக இருக்கிற ப்ரஷ்ஷு அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்க்ரப் எடுத்து நீங்கள் இது பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு ரொம்ப நாள் வந்துட்டு நம்ம கிளாஸ் பாட்டில்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ண முடியும். இந்த இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் எண்ணெய் பிசுக்கு இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு நான் இந்த இடத்த நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி தேய்ச்சிட்டேன். அதே மாதிரியே வந்து பார்த்துட்டிங்கன்னா லைட்டாக வெளிப்பக்கம் எல்லா பக்கத்துலேயும் நம்ம தேய்ச்சிக்க போகிறோம். சில பாட்டில்லாம் பார்த்திங்கன்னா பிளெயினாக இருக்கும். ஸோ பிளெயினாக இருக்கிற பாட்டிலெல்லாம் வந்து உங்களுக்கு ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். ஏதாவது ஷேப் இருக்கிற மாதிரி பாட்டில் அந்த மாதிரி இருந்தால் தான் வந்து அந்த ஷேப்லலாம் வந்து அழுக்கு இருக்கும் அப்படின்ட்டு நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி தேய்க்க வேண்டியதாக இருக்கும். நீங்கள் வந்து ஸ்க்ரப் வச்சு நல்லா வந்து தேய்ச்சிக்கலாம். நான் வந்து ப்ரஷ் வச்சே நல்லா தேய்ச்சிக்கிறேன். எல்லா பக்கத்துலேயும் வந்துட்டு இதே மாதிரி உள்ளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்னர்ஸில் எல்லாமே நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். தேய்ச்சிட்டு நம்ம வந்து ஜஸ்ட்டு வந்து டேப் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம் ஒரு டைமு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல தண்ணியில் வந்து நான் வாஷ் பண்ணிக்க போகிறேன். மூடி எல்லாமே வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணி நம்ம வந்து அதை எடுத்து வெளியே வச்சுக்க போகிறோம். எல்லா தண்ணியுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வடியணும். வடிகிற வரைக்குமே வச்சுருங்க கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து சன்ட்ரை பண்ணிக்கலாம். இல்லைன்னா வந்து ஃபேன் காற்றுல வைக்கிறனாலும் நீங்கள் நல்லா வச்சு காய வைங்க. தண்ணி எல்லாமே வந்துட்டு போயிடணும். அப்போ தான் வந்து நம்ம எந்த பொருள் போட்டு வச்சாலுமே நல்லாயிருக்கும். தண்ணியெல்லாம் வடிஞ்ச பிறகுமே நம்ம வந்து டிஷ்யூ வச்சு இந்த மாதிரி துடைக்கிறது ரொம்ப நல்லது. எக்ஸ்ட்ரா ஏதாவது தண்ணி இருந்தது அப்படின்னாலுமே இந்த டிஷ்யூவில் வந்துட்டு நம்ம வந்துடும். எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபேன் காற்றுல வந்து வைக்க போகிறேன். இது நைட்டு ஃபுல்லுமே வந்துட்டு நான் ஃபேன் போட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து நல்லா ட்ரை ஆகும். உள்ளுக்குள்ளே வந்து ஒரு பொட்டு தண்ணி கூட இருக்காது. அந்த அளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா ட்ரை பண்ணிக்கணும். இந்த தடவை பார்த்துட்டிங்கன்னா நான் எல்லா கிளாஸ் பாட்டிலும் எடுத்து க்ளீன் பண்ணியிருக்கேன். ஸோ வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி க்ளீன் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவும் நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு பாட்டிலையும் வந்துட்டு நம்ம ரொம்ப நாள் மெயின்டைன் பண்ணி வச்சுக்கலாம். ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 3 months ஒன்ஸ்னாவது நம்ம வந்து க்ளீன் பண்ணாதான் வந்துட்டு கிளாஸ் பாட்டிலில் எந்த விதமான எண்ணெய் பிசுக்கும் இல்லாமல் நம்ம கழுவும் போது ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி கழுவாமல் இருக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு 3 months once clean பண்ணுறது ரொம்ப நல்லது. எல்லாத்தையுமே மூடி எல்லாமே வந்து நல்லா அந்த டிஷ்யூ போட்டு நல்லா தொடச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் துரு பிடிக்காமல் இருக்கும். ஸோ இதெல்லாமே ஒரு டிப்ஸு. நீங்கள் இதெல்லாமே ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கிளாஸ் பாட்டிலில் வந்துட்டு கிளாஸில் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதும் ரொம்ப நாள் வரும். அதே மாதிரி இந்த கிளாஸ் கண்டெய்னரும் வந்துட்டு நம்ம ரொம்ப சேஃபாக வச்சுக்க முடியும். நம்ம ஹேண்டில் பண்ணுறதுமே பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா நம்ம கிளாஸ் கண்டெய்னர் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம யூஸ் பண்ணால் நம்ம உடையாமல் அதை பார்த்துப்போம். நம்ம டப்பு டப்புன்னு எடுத்து கையெல்லாம் வந்துட்டு தொடச்சிட்டு தான் நம்ம வந்து கிளாஸ் கண்டெய்னர்லாம் எடுக்கணும். ஸோ நம்ம வந்து தண்ணி ஈர கையோடு நம்ம எடுத்துட்டா அந்த கிளாஸ் கண்டெய்னர்லாம் விழுக சான்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாமே நீங்கள் வந்து கேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நாள் வந்துட்டு நீங்கள் கிளாஸ் கண்டெய்னர் வந்து லைஃப் லாங் கூட நம்ம வந்துட்டு இதை பாதுகாக்க முடியும். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.